ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இன்றைக்கி செடிக்கு எல்லாத்துக்கும் தண்ணி அடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு வந்தேன். ஆனால் வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா மழை மேகமாகவே இருந்துகிட்ருக்கு. மழை பெய்யுமா என்னன்னு தெரியல. தொடர்ந்து ஒரு 10-15 நாளாகவே விடா மழையாக இருந்துச்சு. அது மழை நிறையா பெய்யுது அப்படின்னா செடி வந்து அதுக்கு தேவையான தண்ணி எல்லாத்தையும் அதோட வேரில் சேமித்து வச்சுக்குமான்னு சொல்லுவாங்க. திரும்ப நம்ம தண்ணி அடித்தோம் அப்படின்னா அந்த வேர் வந்துட்டு அழுகிருமா அதிக தண்ணி எடுக்கிறதுனால. அதனால் சரி நல்லா காயட்டுமே அதுக்கப்புறம் அடிப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி அடிப்போம்னு வந்தோடனே மழை மேகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், நானும் டெய்லியும் களை வெட்ட தாங்க செய்கிறேன். நான் ஒரு பக்கம் வெட்டினேன்னா அது ஒரு பக்கம் முளைச்சிக்கிட்டே வருது. நானும் இதை முடிஞ்ச மட்டுக்கு ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணிடுவோம் அப்படின்னு பார்த்தேன்னா, ஆனால் மழையும் விட மாட்டேங்குது, இந்த புல்லும் விட மாட்டேங்குது. மழை பேஞ்சோடனே இந்த புல் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துருது. இதே மாதிரி தான் உங்கள் தோட்டத்துலேயும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.